மக்கள் கட்சி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை ஆதரித்து வாக்குகளை கேட்பதற்காக ஸ்டார் நாட்டாமை என்று அழைக்கப்படுகின்ற சரத்குமார் அவர்கள் இணைத்துக் கொண்டு அந்த கட்சியின் சார்பிலே வாக்குகளை கேட்பதற்காக உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட வாக்காளப்படி மக்களே பெரியவர்களே தலைமர்கள் அன்பர்களே நண்பர்களே வியாபாரப்படி மக்களே பத்திரிகை சகோதரர் ஊடக நண்பர்களே காவல்துறை சகோதரர்களே செல்போன் பிரிவுகளே அன்புகள் இருந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கு வருகிறந்து வரவேற்று பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் அன்பு அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களே மாவட்ட தலைவர் தலைவரன் அவர்களே செந்தில் அவர்களே இப்பகுதியின் மண்டல தலைவர் வெங்கடேசன் அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னோடிகளே உறுப்பினர்களே தேசிய ஜனநாயக கூட்டணி தோழர்களே தோழமை கட்சி தோழர்களே அனைவருக்கும் முதற்கெண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலில் நமது வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்க வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக அன்பு சகோதர் சி அன்புமணி அவர்கள் உங்கள் இல்லங்களை நாடி மாமலம் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்து வருகிறார்கள் அன்பு சகோதரர் சம்பத் அவர்கள் பேசுகையில் மத்தியிலே மத்தியிலே மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக போடிஜி அவர்கள் பதவி ஏற்று இருப்பது என்பது சரித்திர புகழ்வாய்ந்த ஒரு வெற்றி என்றே கூறலாம் காரணம் எந்த ஒரு பிரதம மந்திரியின் வேட்பாளரும் மூன்றாவது முறையாக தொடர்ந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நல்லாட்சியை சுட்டிக்காட்டுகிறது அதேபோல அந்த நல்லாட்சி அங்கு நடந்து வருகையில் இந்த தொகுதியை பற்றி நான் அறிந்தவற்றில் இங்கு பல இடங்களில் பல கிராமங்களில் ஆரம்ப சுகாதார மையம் சீர்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்று வரை இந்த தொகுதி இருந்து வருவதை நான் அறிகிறேன் ஆக இதற்கு முன்பு இருந்தவர்கள் அவர் தவறி இருந்தாலும் அதற்கு முன்பும் இங்கு ஆட்சி புரிந்து கொண்டிருந்தவர்கள் இந்த தொகுதியின் அடிப்படை வசதிகளை கூட கவனிக்க இயலாமல் கவனிக்க முடியாமல் இந்த தொகுதி ஒரு விதத்தை சொல்ல போனால் முன்னேற்ற முடியாத விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கின்ற ஒரு தொகுதியாக அமைந்திருப்பதை நான் அனைவரும் எந்த ஒரு தொழில் எந்த ஒரு தொழிற்சாலை இல்லாத சூழலில் மக்கள் பற்றி விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கின்ற ஒரு தொகுதியாக இந்த தொகுதி அமைந்திருக்கிறது ஆக மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஆட்சி மக்களை பற்றி சிந்திக்கின்ற தலைவர்கள் இருக்க வேண்டும் ஆக நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியை பற்றி உங்களுக்கு தெரியும் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டோம் ஆக இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்று விடுவோம் என்ற இருமாப்பில இருந்தாலும் இங்கு உங்கள் தொகுதியின் வேட்பாளராக அன்பு சகோதரர் அன்புமணி அவர்கள் படித்தவர் பண்புள்ளவர் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராக உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தொகுதியை பற்றி புரிந்து உங்களுக்காக நிச்சயமாக சிறப்பாக

தந்தை குடிபோதையில் வந்து மகனை கொள்கிறார் இந்த நிலைமை இருக்கிறதா இல்லையா என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் கள்ளக்குறிச்சியில் நடந்தது பல இடங்கள் நடக்க தடுக்காமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் நாளை நாம் ஆட்சி பொறுப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல்பாடு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடாது நாளை நம் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் அவர்கள் எப்படி முன்னேற வேண்டும் அவர்களுக்காக முன்னேற்றமான திட்டங்களை எப்படி அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டும் இருக்கின்றி ஜனதா கட்சி ஆட்சியினர் அவர்கள் பல திட்டங்களை சீரை திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள் தமிழகத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சரி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாத சூழ்நிலையிலும் தமிழகத்திற்காக பல கோடி நிதி உதவி செய்து அது பிரதமின் வீட்டு வசதி திட்டமாக இருந்தாலும் சரி குடிநீர் குழாய்களை வீட்டுக்கு உணர்ந்து கொடுத்தாங்களா இல்லையா சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக சொல்லிட்டே பல திட்டங்களை தங்கள் பதவியில் இல்லாத போதும் உங்களுக்கு செய்திருக்கிற சொல்லும்போது அவரின் இயக்கத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அங்க வைக்கின்ற பாமக நிச்சயமாக பிரதமரின் கரங்களை வலுப்படுத்த வந்திருக்கிறார்கள் அவர்கள் மூலமாக இங்கு அன்புமணி அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் மேன்மை அடையும் என்பதை நீங்க மனித வைத்துக் கொள்ள வேண்டும் நான் பிறரை பற்றி சொல்ல தேவையில்லை உங்களுக்கு என்ன வேணாலும் சிந்திச்சு பாருங்க அப்படித்தான் மக்கள் இருக்க வேண்டும் தொடர்ந்து மக்களை ஏமாத்துகின்ற வேலையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்மளா இருக்கோம் நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் நினைச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கும் கஷ்டப்பட்டு எல்லாம் உழைச்சிட்டு இருக்கோம் எல்லாரும் உழைக்கின்றோம் நான் வந்து தெரு தெருவா சைக்கிள் போய் பேப்பர் போட்டு தான் இந்த சரத்குமார் உங்களால் உயர்த்தப்பட்டவன் தான் சுப்ரீம் ஸ்டார் நீ என் படம் பார்த்ததுனால தான் என்ன வந்து பணம் கொடுத்து என்ன வந்து படத்தை வந்து போட்டாங்க இல்லாடி போட்டிருப்பாங்க உங்கள் ரசிப்பு தன்மை என்னை உயர்த்திருக்கிறது உங்களால் நான் உயர்ந்திருக்கின்றேன் மக்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற என்ன எண்ணத்தோடு மனித மாதிரி வரல ஆனால் உண்மையை பேச வேண்டும் உறக்க பேச வேண்டும் என்று நினைப்பவன் பல பேர் யூடியூப் வந்துருச்சு எது ஏதோ போடுவாங்க இஷ்டத்துக்கு போடுவாங்க சரத்குமார் அண்மையில் தன் மகளின் திருமணத்துக்கு எண்ணூறு கோடி செலவு சார் எண்ணூறு கோடி எப்படி இருக்கும் எனக்கே தெரியாது தவறான செய்திகளை பதிவு செய்து கொண்டிருப்போ தவறான செய்திகளை தவறாக உங்களிடம் அரசு என்ன சொல்கிறதோ அது நீங்கள் நம்பி விடாதீர்கள் உங்களுக்கு என்ன அவங்க அடுத்த தந்ததி இருக்கு என்ன அவருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறதா தொழில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் படித்தவர்கள் வேலை இல்லை பல விஷயங்களை சொல்லலாம் படிச்ச படிச்சு என்ன பண்ற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் பொறியாளர்களாக இருந்து கொண்டு அவர்களால் வேலைக்கு செய்ய முடியாது போய் செல்லூர் வேலை பார்க்கிறாங்க அது சிறந்த வேலை தான் என்ன இப்ப விட்டீங்கன்னா கூட்டத் தூக்கி பொழப்பேன் தொழில் மீது பக்தி உள்ளவன் உழைப்பு வெற்றி பெறுவான் ஆனால் வாய்ப்பு இருக்க வேண்டும் படித்தவர்களுக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும் வாய்ப்பு இருந்தாலும் வீர முடியும் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலைக்கேற்ற ஊதியம் இருக்க வேண்டும் அந்த வேலைக்கு ஊதியம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் வளர்ப்பிருக்க வேண்டும் முக்கியமாக இந்த தொகுதியில ஒரு தொழிற்சாலை இருந்தா என்று மனசாட்சியை தொடர்ந்து கேட்குறேன் நமக்கு தொழிற்சாலை இருக்கா பெரிய தொழிற்சாலைகள் இல்ல ஆரம்ப சுகாதார மையங்கள் இன்றளவிலும் எழுபத்தைந்து ஆண்டுகள் தாண்டி சுதந்திர பெற்ற நாட்டிலே இங்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆண்டு முதல் தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் வருகின்றன நாடு ஆகவே பணம் சம்பாதிப்பதே குறிக்கோள் என்று ஆட்சிகள் நடப்பது வேண்டுமா அல்லது உங்களை பணம் சம்பாதிக்க வைக்கின்ற ஆட்சிகள் வேண்டுமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆகவேதான் இந்த தொகுதி நிச்சயமாக மேம்பேடைய வேண்டிய தொகுதி விவசாயி ஒருபுறம் விவசாயிகள் தான் நாட்டுக்கு உதவி எழுது நீங்கள் இல்லையே நாங்கள் இல்லை விவசாயி வந்து சேர்த்த கால் வச்சாத நம்ம சோக்க கை வைக்க முடியும் என்ற தத்துவங்கள் சொல்லியிருந்தாலும் அதே சமயத்தில் தொழில் வரம் பெருக வேண்டும்

மது பிடிச்சது பிடிச்சி என்னடா பண்றாங்க பாருங்க குடித்த பிறகு நடக்குது இன்னைக்கு அன்பிச்சோல பகுதியன் மகாஜன் பகதன் பாட்டியோட சமாஜ்வாட்டி பண்கட்சியோட தலைவர் அவரை வந்து துலம் பண்ணியிருக்காங்க பரிநாதமான கோலபோத்தி சாவு வெட்டி ஆம்ஷான் அவர்களை வெட்டி கொலை செய்திருக்காரு என்று சொல்லும்போது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நம் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா இல்லையா எப்படிப்பட்ட பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக சிறந்த ஆட்சி நடைபெற வேண்டும் ஆட்சி மாற்றங்கள் வேண்டும் காட்சி மாற்றங்கள் வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் என்று சொல்கிறேன் ஆட்சியும் காட்சியும் மாற வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு வாய்ப்பு தர வேண்டும் ஒருத்தருக்கே நாங்க போடுவோம் சொல்லக்கூடாது இங்கு சிறந்த ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் இருக்கும்போது போது இங்கு ஏன் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி செய்யக்கூடாது என்ற கேள்வியை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அது கேட்டால் மதவாத கட்சி என்று சொல்லிவிடுவார்கள் என்ன மதவாதம் இன்னைக்கு நான் வந்தேன் விக்கிரவாண்டி முன்னாடி வரும்போது காப்பினு ஒரு இடம் போட்டு இருந்துச்சு சாப்பிட போனேன் இஸ்லாமிய சகோதரின் அருகில் வந்து முப்பலுக்கு மேற்பட்டவரை புகைப்படம் எடுத்து செல்கிறார்கள் அவரிடம் இந்த துவேஷமும் இல்லை நீங்கள் பதிவு செய்கிறீர்கள் பதிய வைக்கிறீர்கள் என்று மனதில்லை சிந்தித்து பார்க்க வேண்டும் சிந்தித்து செயல்படையப்பட வேண்டிய ஒரு தேர்தலையை சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள் அவை அன்பு சகோதரர் ஸ்ரீ அன்புமணி அவர்கள் நல்ல படித்தவர் பண்புள்ளவர் மனைவி படித்தவர் ஆசிரியராக இருக்கிறார்கள் உங்களுக்காக நிச்சயமாக சேவை செய்கின்ற ஒரு நல்ல ஐயா அன்புமணி அவர்கள் அங்க வகிக்கின்ற அனைத்து தலைவர்களும் எங்கள் தேசிய தலைவரான அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் ஆனால் சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளே நாம நாளைக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் சிந்திச்சு பாருங்க வருங்காலத்தை சிந்தித்து நாம் சிறந்தவர்கள் ஆட்சி புரியும் போதுதான் நம் நாடு முன்னேற்றம் நினைச்சு பாருங்க இப்படி ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டா நினைச்சு சீரழிஞ்சு போயிடாதீங்க அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டு நாளைக்கு வரும் மூணு நாளைக்கு வரும் தண்ணீடிக்கிற கணவனாக இருந்தால் ஒரு நாள் போயிடும் பத்து நண்பர்களை கூட்டி போய் குடிச்சிருவாங்க அதே போல இந்த குடி குடியை கெடுக்கும் உண்மை திடமாக இருக்க வேண்டும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல பணக்க பழக்கங்களை நம் இளைஞர்களை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவங்க வேலை இருக்கணும் முதல்ல வேலை எல்லாம் சுத்திட்டு எங்கேயாச்சும் குடிச்சிட்டு இருப்பாங்க அதை சிந்தித்து செயல்படுங்கள் இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் இங்க ஒன்றை மட்டும் சொல்கிறேன் இங்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளருக்கு இல்ல ஆனால் அந்த அன்பு சகோதரர்கள் சொல்லிக் கொள்கின்றேன் புரட்சி தலைவர்கள் வெளிவந்த அந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றங்களின் அன்பு சகோதரர்களே உங்கள் உங்கள் வாக்குகளை சிதறடித்து விடாதீர்கள் நீங்கள் கூட்டணி இல்லாவிட்டாலும் இங்கு நமது அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை பதிவு செய்துவிட்டு மறக்காமல் பத்தாம் தேதி பெண்கள் எல்லாம் போயிருங்க போய் காலையிலே வந்து எல்லாம் காபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு சீக்கிரமா போய் வாக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று பிறர் உங்கள் வாக்குகளை ஏமாற்றி செலுத்துவதற்கு முன்பு நீங்க வாக்களிக்கணும் சரத்குமார் வந்தாரு சினிமாவில் பார்த்த மாதிரி அப்படியே இருந்தாரு சிரிச்சாரு கணத்த குழி விழுந்துச்சு இதெல்லாம் முக்கியம் கிடையாது இங்க என்ன சொல்ல வந்தார் எதை சொல்ல வந்தார் நம் மக்களுக்காக நம் வருங்காலத்திற்காக வருங்கால சந்ததியிற்காக என்ன சொன்னார் என்பதை சிந்தித்து பாருங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்ற போது ஒரு சரம் கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க எதற்காக வாழ்க்கை அளிக்கிறோம் கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்காகவா இல்ல மாசம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த பயமுறுத்தலுக்காகவா சிந்திச்சு பாருங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும் ஒரு அமைச்சர் சொல்லிட்டு போட இந்த பகுதியை சேர்ந்த அமைச்சர் தான் என்ன சொன்னாரு அன்பு சகோதரர் பொன்முடி அவர்கள் ஓசியில் நாங்க பஸ்ல தான் நான் போறேன்னு சொன்னாரா இலவச பஸ் சொல்லி கொடுப்பாங்க நான் ஓசியில் தான் நான் போறேன் அப்படின்னா அதுதான் ஓசி நீங்க வரி படத்துல கொடுக்குறீங்க கொடுத்த பிறகு ஓசியா முன்னோட்டர் சொல்றாரு நாங்க கொடுத்த இந்த படத்தை தான் நீ பவுடர் பூசி வந்து நிற்கிறார் சிந்திச்சு பாவடு சிரிப்பதற்காக மட்டும் சொல்லவில்லை சிந்தித்து பார்க்கவும் ஏராளம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இலவசம் என்ற அடிப்படையில் ஏராளம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தன்மானத்தோட இருக்க வேண்டும் தமிழர் என்றால் தன்மானம் வேண்டும் அந்த தன்மான உணர்வு எப்போது வருகிறதோ அன்று நாம் சிறந்த ஒரு ஆட்சியாளர்களை சந்திக்க முடியும் அவர்களை வாக்களித்து வெற்றி பெற செய்யும் என்று சொல்லி அன்பு சகோதரர்களே இந்த மாலை நேரத்தில் வருகை தந்து சிறந்த வரவேற்பு அளித்து என்ன சொல்ல வந்திருக்கிறார் சரத்குமார் என்று கேட்டு வந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை வருகிற பத்தாம் தேதி என்று இடைத்தேர்தலே மாங்கலிக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்து எதிர்த்து நிற்பவர்களை டெபாசிட் அளிக்க செய்யும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் பெற செய்ய வேண்டுமாய் உங்களை இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம் உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம் உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களுடைய சுப்ரீம்ஸ்டார் அண்ணன் சரத்குமார் அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு சேகரித்து உரையாற்றி இதோ நன்றிகர